Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் பொங்கல் பானை, புத்தாடை, கரும்பு உள்ளிட்ட சீர்வரிசைகளை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்த திமுக இஸ்லாமிய பெண் கவுன்சிலர் அனார்கலி சுபுகானியின் செயல் நெல்லை மாநகராட்சி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இஸ்லாமிய பெண் கவுன்சிலர் செய்த செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வரும் பதினைந்தாம் தேதி தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் நெல்லை மாநகராட்சி இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் இஸ்லாமிய திமுக பெண் கவுன்சிலர் அனார்கலி சுபுகானி தனது வார்டில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மகிழ்ச்சியோடு பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக அவர்களுக்கு கரும்பு, பொங்கல் பானை, புத்தாடைகளை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் சீர்வரிசைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை பகுதி கழக துணை செயலாளர் சுபுகானி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, வேலாயுதம், முருகன், கணபதி, சூர்யா, பிச்சுமணி, கருப்பசாமி உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தூய்மை பணியாளர்களும் மகிழ்ச்சியோடு பொங்கல் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் பொங்கல் சீர்வரிசை வழங்கி வாழ்த்து தெரிவித்த திமுக இஸ்லாமிய பெண் கவுன்சிலர் அனார்கலி சுபுகானிக்கு நெல்லை மாநகராட்சி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பும் பாராட்டும் குவிந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.